ஹீலர் உபைது ரஹ்மான் செங்கல்பட்டுலேருந்து பேசுகிறேங்க. இந்த வருடம் வந்து வெயில் ரொம்ப அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி பல பத்திரிகைகளை பல மீடியா வாயிலாக நம்ம கேட்குறோம். பொதுவாக இதனால் இன்ன பிரச்சனை வரும், அது வரும், இது வரும்ன்றதான் பயமுறுத்துகிறாங்க. இந்த வெயிலுடைய ஏன் அதிகமாச்சு, அதுக்கான காரணம் என்ன, அதை எப்படி கட்டுப்படுத்தலாம், அதுக்கான வழிமுறைகளை யாரும் சொல்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் மட்டும்தான் அதை பற்றி பேசுகிறார்கள். இன்றைக்கி பொதுவாக நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய வாகனங்கள்ல இருந்து அதிகமாக பொல்யூஷன் உருவாகிட்டு இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்குமே ஏசி உருவாகிட்டு இருக்கு. யாராவது ஏசி வாங்குங்கன்னு சொல்கிறாங்களே, வெப்பம் அதிகமாயிட்டா ஒரு வீட்டுக்கு ஒரு மரம் வைங்க அப்படின்னு யாராவது சொன்னாங்களா? தயவு செய்து உங்கள் வீடை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களில், ரோட்டோரங்களில், கரண்ட்டு கம்பி போகாத இடங்களில் ஒரே ஒரு புங்க மரத்தை வைங்க. ஒரு வீட்டுக்கு ஒரு புங்க மரம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வெயிலுடைய தாக்கம் இன்னும் வருங்காலங்களில் குறைக்கலாம். இப்போ வீடுகள் பெருகிக்கிட்டு இருக்கு, பில்டிங்கள் பெருகிட்டு இருக்கு. மரங்களில் நம்ம வெட்டி எல்லாம் அதிகமான மரங்களை நம்ம வெட்டி வெட்டி தான் அந்த இடத்தையும் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த அந்த இடத்துல நம்ம பிளாட் போடுற இடத்துல ஒவ்வொருத்தரும் ஒரு வீடு ஒரு மரம் வீடு கட்டும்போது ஒரு மரத்தோடு சேர்ந்து கட்டணும்னா அப்போ அதை ஈடு கட்ட முடியுமா முடியாதா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் உங்களால் முடிந்த வரைக்கும் ஒரு வீட்டுக்கு ஒரு புங்க மரம் வைங்க. இது வேர்கள் அதிகமாக பாதிக்காது, நல்ல நிழல் தரும், நல்ல குளிர்ச்சி தரும். அதனால் வந்து உங்களுக்கு நன்மை பயக்கும், அதிகமான பிராண சக்தியும் கொடுக்கும். ஸோ இந்த வகையில் நாம் பயன்படுத்தக்கூடிய வழிமுறைகளை பிறருக்கும் கற்றுக் கொடுப்போம், நம்ம சந்ததிகளுக்கும் கற்றுக் கொடுப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.